ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, தலையில் முடி வளர்கிறதுக்காண்டி கருவேப்பிலை, கருஞ்சீரகம், அப்புறம் வந்து அவுரி இலை பொடி, அப்புறம் நெல்லிக்காய் பொடி. இது வந்து நல்லா வெள்ளை முடிய இருக்கிறத கருப்பாக்கும். அதனால தான் நான் அதை ரெடி பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எல்லாமே நாலு பொருள் தான். இதை நல்லா மிக்சியில் போட்டு இது ஒவ்வொன்றையும் மிக்சியில் போடலாம்.
அந்த ஏர்லி மார்னிங் காஃபி எப்போ அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து சரி, இதுக்கு மேல இந்த பிரச்சனையை வந்து நம்ம விட முடியாதுன்னு தோணுச்சு. என்னோட டென்டிஸ்ட் சென்சோடைன் யூஸ் பண்ண சொன்னாரு.
நான் என்ன பண்ணுறேன்னா, கருவேப்பிலை
It definitely works.
ஆரியா, வா, சிக்னல் ரெடியா இரு.
ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம். நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வர போகிறேன். இது எதுக்குன்னா வெள்ளை முடியாக இருக்கிறத கருப்பாக ஆக்கிறதுக்கு தான். ரெண்டாவது என்னென்னா, நெல்லிக்காய் பொடியெலாம் சேர்க்கறனால முடியும் நல்லா கொஞ்சம் வளரும். நெல்லிக்காய் பொடி, அவுரி இலை பொடி, நெ க கருவேப்பிலை, கருஞ்சீரகம்லாம் கொஞ்சம் முடி கொஞ்சம் கருப்பாகும். அதனால தான் இது நானும் இந்த ஏற்கனவே நான் போட்டு பார்த்துருக்கேன், நல்லா இருந்தது. அதனால் உங்களுக்கும் செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். நான் இப்போ மிக்சியில் கருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதை போய் நான் அரைச்சிட்டு வர போகிறேன்.
ஆ.
பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள்.
தேட்டர் வாசல்ல வச்சு ஒரு நாடகம் போடுறேன், மறுபடியும் நடு ரோட்ல வச்சு ஒரு நாடகம் போடுறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சேன். இதில் ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஊற்றிக்கலாம்.
வண்டியில ஏறு. இங்க பாரு, பொம்பளை புள்ளியாச்சு, நடு ரோட்ல வச்சு கை நீட்டுற மாதிரி
பா எதுவும் ஆயிராது.
அப்புறம் அவுரி இலை பொடி,
மரியாதையா வண்டியில ஏறு. ஏய், ஏறுங்கிறல்ல.
அவுரி இலை பொடி ரெண்டு ஸ்பூன்,
சொல்லு குமாரு. பா, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுப்பா. என்னடா?
அப்புறம் நெல்லிக்காய் பொடி,
நானும் அரசியும் சினிமாக்கு வந்தோம். பா, பா. டேய், இங்க சிக்னல் வீக்கா இருக்கு, வெளியே வந்து பேசுறேன். அண்ணா வெளியே பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ ஹலோ, கேக்குதா இல்லையாடா?
நெல்லிக்காய் பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அவுரி இலை பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
என்னடா சொல்லு. அரசியும் நானும் சினிமாக்கு வந்தோம்ப்பா. படம் முடிஞ்சு வெளியில வந்தா அந்த சரவண பையன் பார்த்துட்டான்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டா நல்லா கெட்டியமாயிடும், சீயக்காய் மாதிரி ஆகிடும்.
என்னடா சொல்ற? ஆமாப்பா.
இது வெள்ளை முடிக்கும் யூஸ் ஆகும், முடியும் கொஞ்சம் நல்லா வளரும்.
டேய் ஏண்டா அவன் அடிக்கும்போது வாங்கிட்டு இருந்த திருப்பி அடிக்க வேண்டியதுடா.
ஏன்னா நெல்லிக்காய் பொடி போட்டிருக்கறனால, நெல்லிக்காய் பொடி கருஞ்சீரகம்லாம் போட்டிருக்கறனால முடியும் கொஞ்சம் வளரும்.
அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லப்பா. இப்ப நேரா அவன் வீட்டுக்கு தான் வருவான். எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லுவான். அங்க நடக்க போறதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏண்டா அமுக்கமா தாலி கட்டி வீட்டுக்கு ஒரு வாரம் தான் அவன்கிட்ட சொன்னா உன்னை எவன்டா அந்த பழைய சினிமாக்கெல்லாம் கூட்டு வர சொன்னது?
நான் இப்ப யாவும் வருவான்னு எதிர்பார்க்கலப்பா.
ச்சே, என்னடா நீ? சரி விடு, எங்க இருக்க?
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
தியேட்டர் வாசல்ல தான்.
நல்லா பாருங்கள், சீயக்காய் மாதிரி கெட்டியமாக ஆயிடுச்சு. பிளாக்காகவும் இருக்குது, நல்லா
சரி கிளம்புறீங்க வா.
பிரச்சனை ஒன்றும் ஆகாதுல்லப்பா.
வாசனையாகவும் இருக்குது. நெல்லிக்காய் பொடி இதெல்லாம் போட்டிருக்கறனால வாசனையாகவும் இருக்குது.
பிரச்சனை வரதான் செய்யும், சமாளிச்சு தான் ஆகணும்.
கருவேப்பிலையெல்லாம் போட்டுறதுனால முடியும் நல்லா வளரும்.
நீ கிளம்பி மட்டும் வா.
பா, கண்டிப்பான்னு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு.
முடி அங்கங்கே வெள்ளை முடி இருக்கிறதுனால கொஞ்சம் பிளாக் ஆகும். நான் ஏற்கனவே இது போட்டிருக்கேன், எனக்கு நல்லா தான் இருந்தது.
என்னைக்கு இருந்தாலும் தெரிஞ்சுதான் போகுது. அது நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நீங்களும் பா பண்ணி பாருங்கள். என் பையனுக்கு இதை நான் போட போகிறேன் தலையில்.
நடந்ததெல்லாம் நல்லதுன்னு நினச்சிக்க, நடக்க போகிறது நல்லதுன்னு நினச்சிக்கோ. கிளம்பி வா நீ. ஏய் கூப்பிடுறல, வரேன்.
என் பையன் முடி வளர்கிறதுக்காண்டி கேட்டான், அதனால தான் செஞ்சு கொடுக்குறேன்.
சரிப்பா.
ம்.
பாருங்க, நான் தலையில் போடுறேன், நல்லாயிருக்கும், முடியும் நல்லா வளரும். இது நீங்கள் ஷாம்பு குளித்தா ஷாம்பு போட்டு குளித்தாலும் சரி, சும்மா அலசினாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். எல்லாமே இயற்கையான உள்ளது தான் அதெல்லாம். எல்லாம் வந்து நெல்லிக்காய் பொடி, அவுரி இலை பொடி எல்லாமே வந்து நாட்டு ம நாட்டு மருந்தோடு சேர்ந்தது தான். எதுவுமே ஆகாது,
உங்க நான் ஊறுகாவா?
சண்டை போடாத, சரியா? சரி,
எதுவுமே ஆகாது, பயமும் இல்லை.
நீ அழக்கூடாது.
நல்லா சாப்பிட்டா நல்லா சைனி சைனிஷாக இருக்கும் முடி. உங்களோட விருப்பம்தான், ஷாம்பு போட்டாலும் சரி, இல்லை ச சும்மா அலசி வச்சாலும் சரி, நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கறனால முடியும் நல்லா கொஞ்சம் வளரும்.
கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தம்பி தலையை அலசிடுவான். இப்போ எங்க தம்பி குளிச்சுட்டு வந்துட்டான். நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்குது. ஷாம்பு போட்டு குளிச்சிருக்கா, ஷாம்பு போடாமல் தான் குளிச்சிருக்கான். நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல்லை அமுக்குங்க. Thank you. முக்கிய.